Hello everyone. So breast feeding கொடுக்குற பேரண்ட்ஸ் காமனாக கேட்குற இன்னொரு டவுட் வந்து, என் குழந்தைக்கு தேவையான அளவு ஃபீடிங் கிடைக்குதா இல்லையா அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதை வந்து சில பாயிண்ட்ஸ் வச்சு தெரிஞ்சுக்கலாம். இதில் ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், பேபி அடிக்குவேட்டாக யூரின் போகிறது. ஸோ ஃபஸ்ட்டு 2 டேஸ் வந்து பேபி ஒரு டைம் யூரின் போயிருந்தாலே அடிக்குவேட் தான். ஸோ 48 ஹவர்ஸ் தாண்டினதுக்கப்புறம் பேபிஸ் வந்து மினிமம் 6 to 8 times வந்து யூரின் அவுட்புட் இருக்கணும். ஸோ அந்த 6 to 8 times urine output இருந்தால் தான் பேபிக்கு தேவையான அளவு டயட் கிடைக்குது, அதாவது ஃபீடிங் கிடைக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ ரெண்டாவது விஷயம் வந்து பேபி வந்து அடிக்குவேட்டாக ஸ்லீப் இருக்கிறது. ஸோ ஒவ்வொரு டைம் நீங்கள் ஃபீடிங் கொடுத்ததுக்கப்புறமும் பேபி வந்து அட்லீஸ்ட் ஒரு 2 to 3 hours நல்லா கம்ஃபர்டபுளாக தூங்கணும். ஸோ தூங்குறாங்க அப்படின்னு சொன்னால் தான் தேவையான அளவு ஃபீட் கிடைக்குதுன்னு அர்த்தம். ஸோ மூணாவது பாயிண்ட் வந்து பேபியோட weight gain. So first 10 days baby பிறந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு வெயிட் லாஸ் இருக்கும். ஸோ அது மேக்ஸிமம் வெயிட் லாஸ் வந்து 10% இருக்கும். அந்த 10%க்கு மேலே வெயிட் லாஸ் இருக்கக்கூடாது. ஸோ அந்த 10 டேஸ்க்கு மேலே பேபி வந்து per day minimum 20 grams gain ஆகணும். ஸோ லாஸ்ட் பாயிண்ட் வந்து மோஷன். ஸோ பேபி வந்து இனிஷியல் ஃபியூ டேஸ் வந்து ஒரு க்ரீனிஷ் ஸ்டூல் இருக்கும். ஸோ மெதுவாக அந்த மோஷன் வந்து எல்லோவாக ஒரு 5 to 6 டேஸில் மாறிடும். ஸோ இந்த 4 பாயிண்ட்ஸ் வச்சு பேபிக்கு தேவையான அளவு ஃபீடு இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். Thank you.